50 சீட்டு கூட ஜெயிக்காதுன்னு சொன்னார்ல, 100க்கு 50 சீட்டா சொன்னாரு மோடி. அப்புறம் ஏன் இன்னைக்கு மாத்தி பேசுறாரு?
543 தான்.
மோடி இப்ப வாபஸ் வாங்குவாரா?
இன்னைக்கும் ராகுல் குழந்தைன்னு தானே சொல்றாரு அவரு.
ஏன் அந்த குழந்தைக்கு இப்படி கதறீங்க? வடை வாயால் வடை சுடுகிறவரை வச்சு செய்றாங்க.
தோல்வியை வந்து தழுவியவர்கள் எப்படி வெற்றியை வந்து வெற்றின்னு சொல்லி கொண்டாடுறாங்க, வெற்றி கொண்டாட்டம் போடுறாங்க.
சரி, நீ வெற்றி பெற்ற ஏன் இவ்வளோ சோகத்தில் இருக்க? தோத்து போன நாங்க என்ஜாய் பண்றோம். மோடி இந்த படாத பாடுபடுறத சந்திரபாபு நாயுடு ரசிக்கிறார், நிதிஷ்குமார் ரசிக்கிறார், சிராக் பாஸ்வான் வந்து அங்க தீர்மானம் போட்டுட்டு வர்றாரு பீகார்ல போய். அப்போ கூட்டணி கட்சிகளை இன்னைக்கு மோடி இப்படி சந்தியில் நிறுத்தப்பட்டதை பார்த்து அவங்க என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஒன்றிய அமைச்சர் அவைக்கு வரும் முன்னாடி ஒரு எதிர்கட்சி உறுப்பினரை பார்த்து மறுகேள்வி எழுப்புவதற்கு முன்னாடி அவர் அடிப்படை தரவுகளோட வரணும்.
மலக்குழியில் இறங்குறதே தவறான விஷயம், அவனுக்கு மது தேவைப்படுதுன்னு எப்படி நியாயப்படுத்துறீங்க அப்படின்னு.
அது ரொம்ப ரொம்ப தவறான ஒன்று. அதை சம்மந்தப்பட்ட அமைச்சர் எனக்கு சொல்லும் போதே எனக்கே அந்த அப்ப நம்முடைய அரசியலே கல்வியை வச்சுதான் என்னும் போது அந்த கல்வி எதுக்கு? குடிச்சு பாழா போற தலைமுறையை உருவாக்குறதுக்கா, படிச்சு முன்னேற தலைமுறையை உருவாக்குறதுக்கா?
இப்ப இந்த விமர்சனம் வந்து திராவிட கட்சிகள் மீதான விமர்சனமா?
எல்லாருக்கும் தான். எது திராவிட கட்சி அந்த கட்சி இல்லைங்க.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு aloor shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நாடாளுமன்றத்தில் பிரதமர் மோடி நேற்று 2 மணி நேரம் பேசியிருந்தார். அது எதிர்கட்சிகளான பதிலடியாக கூட நம்ம எடுத்துக்க முடியும். அதற்கு முன்பாக உங்க கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் வந்து நாடாளுமன்றத்தில் பேசும்போது அரசியல் அமைப்பு சட்டப்பிரிவு 47 பயன்படுத்தி மது ஒழிப்பை நாடு முழுவதும் செய்யணும், அதுக்கான முயற்சியில ஒன்றிய அரசு இறங்கணும், நீங்க வந்து பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர முயற்சிக்கிறீங்களே தவிர இந்த மாதிரியான முயற்சிகளை இறங்கலை அப்படின்னு சொல்லும்போது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் எழுந்து அதுக்கு பதில் சொல்றாங்க. உங்க கூட்டணி கட்சியான திமுகவுக்கு அறிவுரை கூறுங்க, அங்கதான் கள்ளசாராயத்தினால 56 பேர் உயிரிழந்தாங்க அப்படின்னு. அந்த பதில் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு ஒன்றிய அமைச்சர் அவைக்கு வரும் முன்னாடி ஒரு எதிர்கட்சி உறுப்பினரை பார்த்து மறுகேள்வி எழுப்புவதற்கு முன்னாடி அவர் அடிப்படை தரவுகளோட வரணும். எங்கள் தலைவர் நாடாளுமன்றத்தில் ஒன்றிய அளவில் நாடு தழுவிய அளவில் மதுவிலக்கு வேணும் அப்படின்னு கேட்பதற்கு முன்னால் தமிழ்நாட்டில் மதுவிலக்கு வேணும்னு தமிழ்நாடு அரசையும் வலியுறுத்தி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி அடுத்தது மாநாட்டை நடத்துறதுக்கு வந்து அறிவிப்பு செய்துட்டு தான் அங்கே போயிருக்கார். அதனால கூட்டணியாக இருந்துக்கிட்டு அமைதியாக இல்லை, கண்டும் காணாமல் கடந்து போகலை. இப்படி ஒரு கோரிக்கையை மாநில அரசை நோக்கி வைக்காமல் இல்லை, மாநில அரசுக்கு சொல்ல வேண்டியதை சொல்லியிருக்கோம், போராட வேண்டிய இடத்துல போராடி இருக்கிறோம், சுட்டி காட்ட வேண்டிய இடத்துல சுட்டி காட்டியிருக்கிறோம், அரசுக்கு வலியுறுத்தி இருக்கிறோம். இதை சொல்லிட்டு அங்கேயும் போயிருக்கிறோம். அப்புறம் ஒன்றிய அளவில் வேணும்னு சொல்லி இன்னைக்கு சொன்னதல்ல.
கடந்த 8-9 ஆண்டுகளாகவே இந்த குரலைத்தான் நாங்கள் வலியுறுத்திட்டு வர்றோம். ஏன்னா ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு, ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு அது ஒரே நாடு இதுன்னு எல்லாத்துலேயும் ஒரே நாடு ஒரே சட்டம்னு கொண்டு வரக்கூடிய அரசு பாஜக அரசு. இந்த மதுவிலக்கு விஷயத்துல மட்டும் ஏன் மாநில அரசுகிட்ட போய் கேளுங்கன்னு சொல்லுது? கல்வி விஷயத்துல மாநில அரசு முடிவெடுக்க முடியும், கல்வி விஷயத்துல நாங்கள் தான் முடிவெடுப்போம், எல்லா விஷயத்துலையும் நாங்கள் தான் முடிவெடுப்போம்.
இல்ல, மாநில அரசு முடிவெடுக்க முடியும்ல,
சட்டம் ஒழுங்கு விஷயத்துல கூட இன்னைக்கு என்ஐஏ கொண்டு வந்து அவங்க வந்து ஃபாலோ பண்றாங்க. எல்லாத்துலேயும் மாநில அரசுக்கு இருக்கக்கூடிய எல்லா அதிகாரத்தையும் பிடுங்கிட்டாங்க, வரி விதிக்கிற உரிமையை கூட பிடுங்கிட்டாங்க. எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு மாநில அரசுக்கு எதுவுமே கிடையாது, எல்லாம் ஒன்றிய அளவில் குவிக்கப்பட்டிருக்கிற இந்த நேரத்தில், குவித்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் நாடு தழுவிய அளவில் செய்ய வேண்டிய ஒன்று இருக்குது, மது விலக்கு. அதை கேட்டால் மாநில அரசு போய் கேளுங்கன்னு சொல்றது எவ்வளவு பொறுப்பற்ற பதில் இது.
அந்த மாநிலங்களுக்கான உரிமையை எடுத்துக்க சொல்றீங்க.
இல்லை, தேசிய அளவில் அதை கொண்டு வரலாம்ல. ஒரு ஒரு ஒன்றிய அரசு நினைத்தால் தேசிய அளவில் அதை கொண்டு வரலாம்ல. நல்ல விஷயத்தை நீங்க செய்யுங்களேன்.
இன்னொன்று, இப்போ திருமாவளவன் அவர் அந்த பேசின ஒரு பேட்டி ரொம்ப வைரலாக போச்சு. மலக்குழியில் இறங்குறதே தவறான விஷயம், அவனுக்கு மது தேவைப்படுதுன்னு எப்படி நியாயப்படுத்துறீங்க அப்படின்னு.
அது ரொம்ப ரொம்ப தவறான ஒன்று. அதை சம்மந்தப்பட்ட அமைச்சர் எனக்கு சொல்லும் போதே எனக்கே அந்த சட்டசபையில் இருந்துச்சு அதை பதில் சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு எனக்கு. ஆனால் எனக்கு அந்த வாய்ப்பு அமையலை, இல்லைன்னா நானே அதை சொல்லியிருப்பேன். மலக்குழியில் மனிதன் இறங்குவது தடை செய்யப்பட்ட ஒன்று. அவன் இறங்கவே கூடாது, இறக்கவே கூடாது அப்படி மனிதர்களை. அப்புறம் இறக்குனவருக்கு வந்து அங்கே போய் வேலை பார்க்கறதுக்கு இது தேவைப்படும் நம்ம சொல்றது வந்து அது எந்த வகையிலையும் வந்து அறிவுக்கு பொருந்தாத ஒரு விஷயம், மனிதநேயத்துக்கு எதிரானது.
அப்படிப்பட்ட வேலைகள் சமூகத்தில் இருக்கு, அந்த நிர்பந்தத்துக்கு தள்ளப்படுறாங்க.
இருக்குங்க, அது தடை செய்யப்பட்ட ஒன்று இல்ல. இருக்கு இருக்குன்னு அரசாங்கம் சொல்லக்கூடாதுல்ல, இருக்கக்கூடாதுல்ல. இருக்குன்னு பப்ளிக் சொல்லலாம், இங்க இருக்கு அப்படின்னு. அரசாங்கம் வந்து ஆமா இருக்குன்னு நான் சொல்லணும். அரசாங்கம் அதை தடுக்கிற இடத்துல இருக்கு. அது சட்டப்படி தவறல. அது அதுக்கு தானே இயந்திரங்களை வாங்குறோம். இயந்திரங்கள் மூலம் கழிவகற்றும் முறைன்னு ஒரு முறையை அரசாங்கமே இன்னைக்கு வந்து நகராட்சிகள் அமுல்படுத்தி எல்லா இடமும் அதை படிப்படியாக கொண்டு வரக்கூடிய முயற்சியில் இருக்குது. எங்கேயாவது அப்படி மனிதர்களை இறக்கினால் அது கிரைமு, சம்பந்தப்பட்டவரை கைது பண்ணணும், சட்டம் அது. ஒரு ஒரு தனியார் நிறுவனம் வந்து அப்படி யாரையாவது இறக்கிட்டா அதுல ஒரு விபத்து ஏற்பட்டு அவர் இறந்து போயிட்டா என்ன பண்றோம்? அந்த நிறுவனத்துக்கு மேல வழக்கு பதிவு பண்ணணும், இறக்கி விட்டவரை கைது பண்ணணுங்கிறதா இன்னைக்கு ரூல்ஸ் வந்திருக்கு. அப்போ சட்டப்படி தடுக்கப்பட வேண்டிய, தடுக்கப்பட்டிருக்கிற குற்றமாக கருதப்படுற ஒன்றுக்கு வந்து நம்ம சட்டசபையிலேயே வந்து அதனால அது அவங்களுக்கு தேவைப்படுதுன்னு சொல்றது வந்து நேர் முரணால இருக்குல்ல, இதே கிரைம் ஆயிடும் அப்புறம். அதனாலதான் எங்க தலைவர் அதை கடுமையா ரியாக்ட் பண்ணியிருக்காரு.
இல்லை, இன்னொன்று, மது பொறுத்த வரைக்கும் மது விலக்கு சாத்தியம்னு நினைக்கிறீங்களா?
சாத்தியமா சாத்தியம் இல்லையாங்கிறது ரெண்டாவது. நீங்க இப்போ என்ன சொன்னாங்க, கள்ளச்சாராயம் வந்து பெருகிடும், அதை தடுக்கிறதுக்கு தான் நாங்கள் டாஸ்மாக வச்சிருக்கோம். நாங்கள் டாஸ்மாக் இருக்கும்போது இப்போ கள்ளச்சாராயம் குடிக்கிறானா இல்லையா?
ஒரு குற்றத்தை இது தடுத்திருக்கா? இது சாத்தியமாயிருக்கா? இப்போ டாஸ்மாக் வந்ததுனால கள்ளச்சாராயம் ஒழிப்பு சாத்தியமாயிருக்கா?
இல்லை, அது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, போலீஸ் தான் பார்க்கணும்.
அதே மாதிரி தாங்க. நீங்க டாஸ்மாக் எல்லாம் எடுத்து பாருங்க, என்ன நடக்கும்? ரோட்ல எல்லாம் வந்து பேரணி நடத்துவாங்களா? மதுக்கடை வேணும்னு சமூகத்துல குற்றங்கள் அதிகரிச்சிருமா? டாஸ்மாக் இருப்பதனால், குடி அனுமதிக்கப்பட்டிருப்பதனால் குற்றம் அதிகரிச்சிருக்கா? அனுமதிக்கப்படாதனால குற்றம் அதிகரிக்குமா?
இல்லை, டாஸ்மாக்ல நல்ல சாராயம், அதாவது தரமான ஒரு சரக்கு கொடுக்கணும் அப்படின்னு கூட சிலர் கேட்குறாங்க.
அதாவதுங்க, லாட்ரி கொடி கட்டி பறந்துச்சு இதே தமிழ்நாட்டில். நீங்க லாட்ரி ஒழிக்கப்படுவதற்கு முன்னால் அப்படி ஒரு விஷயத்தை வந்து நீங்க கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா? லாட்ரி இல்லா தமிழ்நாடு, இதை ஒழிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட அது வந்து ஒரு வழக்கமாக ஒரு புழக்கமாக மாறிடுச்சு. காலையில் முழிச்சா அவன் வந்து போய் நேராக லாட்ரி சீட்டு தான் வாங்குவான், அப்புறம் பேப்பரை வாங்கி அந்த நம்பரை தேடுவான்னு ஒரு பெருங்கூட்டம் அந்த சமூகத்தில் நடமாடிட்டு தானே இருந்தாங்க. எங்கே போனாங்க இப்போ அவங்கெல்லாம்? எப்படி மாறினாங்க? எப்படி அந்த தீமை ஒழிக்கப்பட்டது? லட்சோப லட்ச குடும்பங்கள் எப்படி அதிலிருந்து இன்னைக்கு மீட்கப்பட்டது, காக்கப்பட்டது? ஒரு ரிசல்ட் பார்க்குறோம்ல 20 வருஷத்துல கண்ணுக்கு முன்னாடி ஒரு தீமை ஒழித்து. அப்போ ஒரு தீமை சமூகத்துல இருக்குன்னா அதை வந்து நாம இன்னும் வலுவூட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. அதுல இருந்து எப்படி விடுபடுறது, சமூகத்தை எப்படி அதுல இருந்து விடுபட வைக்கிறதுங்கான முயற்சியில தான் நம்ம இறங்கணும். ஏன் மதுவிலக்கு பிரிவு, அமலாக்க பிரிவுன்னு ஒண்ணு வச்சிருக்காங்க? ஏன் அதை வச்சிருக்காங்க? அப்ப அதனுடைய வேலையை தீவிரப்படுத்தணும்ல.
டாஸ்மாக் நடத்துறது தான்.
டாஸ்மாக நடத்துறது அதனுடைய வேலை கிடையாது.
இல்லை, இப்போ ப்ராக்டிக்கலாக அப்படி தானே இருக்கு.
டாஸ்மாகையும் ஒழிக்கிறது தான் அதனுடைய வேலை. ஆனா இவங்க டாஸ்மாக நடத்திக்கிட்டு அதனுடைய வேலையை அதை எடுத்துக்கிட்டாங்க. இது முதல்ல இதெல்லாம் ரொம்ப சமூகத்தை இன்னைக்கு இந்த மது சீரழிக்குதா இல்லையா? இது எவ்வளவு பெரிய ஒரு சீரழிவை உருவாக்குது, இளைஞர்களை சிந்திக்கும் திறனற்றவர்களா மாற்றுது. முழுக்க முழுக்க இளைஞர்கள், மாணவர்கள் இன்னைக்கு அதுல சிக்குண்டு போய் கிடக்குறாங்க. நம்ம வந்து தமிழ்நாட்டினுடைய கல்ச்சர் என்ன? தமிழ்நாட்டினுடைய கல்ச்சர் இதுவா?
இல்லை, இன்னைக்கு ஒர்க் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கு. எலைட் பீப்புள் வந்து அதை விரும்ப தானே செய்கிறாங்க.
வேலை நேரத்தை குறைங்க, பணியாளர்களுக்கான சட்டங்களை முறையாக அமல்படுத்துங்க, அவங்களுக்கு வழங்கப்படுற உரிமைகளை வழங்குங்க, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் வராது. அதுக்கு தான் அதுக்குன்னு சட்டம் இருக்கு. நீங்க எல்லாத்தையுமே தவறு பண்ணிட்டு நீங்க இன்னும் வேலை நேரத்தை கூட்டுறீங்க, பணி நேரத்தை அதிகப்படுத்துறீங்க, லாப நோக்கில் தனியார் நிறுவனத்தை ஊக்கப்படுத்தும் போது இது இந்த எல்லா வினையும் அனுபவிச்சு தான் ஆகணும். ஒண்ணு இன்னொன்னு பாதிக்கும், இன்னொன்னு இன்னொன்னு பாதிக்கும். ஏன்னா முதல்ல நம்ம தப்பு பண்றோம்ல. அப்போ ஒரு தப்பு எல்லா தப்புக்கும் வழிவகுக்குது, ஒரு சிக்கல் எல்லா சிக்கலுக்கும் வழிவகுக்குது. நீங்க எல்லாத்தையும் முறைப்படுத்துங்க, சரியா நடக்குமா இல்லையா பார்ப்போம். அப்போ ஒரு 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 மனித வளத்தை நேரான வழியில், சீரான வழியில் வந்து உருவாக்க வேண்டிய ஒரு அரசு அவங்கள முடக்கக்கூடிய செயலில் அரசே ஈடுபடுறது அப்படிங்கிறது தான் இந்த மது விற்பனைங்கிறது. நீங்கள் சமூக நீதி, சமத்துவம், பள்ளி கல்வி, கல்லூரி கல்வி, இந்தியாவிலேயே கல்விக்காக அதிக நிதி செலவு பண்ணுற மாநிலம், பட்ஜெட் ஒதுக்குற மாநிலம் தமிழ்நாடு தான். அதிக நிதி கல்விக்கு கொடுக்குறோம். எதுக்கு? குடிச்சு சீரழிக்கிறதுக்கா?
அப்போ அவன் அறிவார்ந்த தலைமுறையாக உருவாகணுங்கிறதுக்காக இவ்வளோ மெனக்கிட்டோம்ல. காலை உணவு கொடுக்குறோம், எங்கேயாவது கொடுக்குறாங்களா? உலகத்தில் எங்கேயாவது உண்டா அந்த ஸ்கீமு? தமிழ்நாட்டில் தான் கொடுக்குறோம். நுழைவுத் தேர்வு கூடாது, கிராமப்புற மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு, அப்புறம் என்னென்ன கல்விக்கான உபகரணங்கள் தேவை அத்தனையும் கொடுக்குறோம். இது எல்லாமே நீட்டை எதிர்த்து போராடுறோம். எதுக்கு இதெல்லாம்? ஒரு அறிவார்ந்த ஆக்கப்பூர்வமான தலைமுறை உருவாகணுங்கிறதுக்காக ஒன்றிய அரசோட மல்லு கட்டுறோம். 100 வருஷமா ஒரு கொள்கையை விடாப்புடியா ஃபாலோ பண்றோம். இழப்பு ஏற்பட்டாலும் அதை உயிரை கொடுத்து காப்பாற்றணும்னு நிக்கிறோம். எதுக்கு? இந்த தலைமுறையை கன்ஸ்ட்ரக்டிவா நேர்மறையா வளர்த்தெடுக்கிறதுக்கு. அப்ப நம்முடைய போராட்டம், அர்ப்பணிப்பு, உழைப்பு, ஒன்றிய அரசோட மல்லு கட்டுறது, இங்க ஸ்கீம் போடுறது, பல கோடி ரூபாய் அதுக்கு செலவழிக்கிறது எல்லாமே எதுக்கு? ஆக்கப்பூர்வமா உருவாக்குறதுக்கு. இது அத்தனையும் ஒரே ஒரு செயலின் மூலம் பாழாகுது. இவ்வளோ படிச்சு இவ்வளோ ஆளாக வேண்டியவன் குடிச்சிட்டா என்ன ஆகும்? அப்ப நம்முடைய உழைப்புக்கும் நம்முடைய இலக்குக்கும் நம்முடைய அர்ப்பணிப்புக்கும் நம்முடைய கொள்கைக்கும் இதுக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா? எவ்வளோ ஊருக்கு ஒதுக்குப்புறமா போய் ஒரு ஒரு ஊருக்கு 4 பேர் குடிப்பான்னு தானே ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம பார்த்தது தமிழ்நாட்டினுடைய கல்ச்சர் அதானே. எங்கள் ஊரில் வந்து 4000 5000 பேர் உண்டு. ஒரு 5 பேர் 10 பேர் குடிப்பாங்க. நான் பள்ளி பருவத்தில் பார்த்துருக்கேன். ஊருக்கு ஒதுக்குப்புறமா யாரும் புழங்காத இடத்துல தோப்புக்குள்ள வச்சு விற்பாங்க. அந்த 5 பேர் மட்டும் குடிச்சிட்டு வருவாங்க. அந்த 5 பேரும் சமூகத்தால் ஒரு புறக்கணிக்கப்பட்ட நிலையில் வைக்கப்பட்டவர்கள். அவங்கள எல்லாரும் கேலி பொருளா பார்ப்பாங்க.
இப்ப இந்த விமர்சனம் வந்து திராவிட கட்சிகள் மீதான விமர்சனமா?
எல்லாருக்கும் தான் இது. திராவிட கட்சி அந்த கட்சி இல்லைங்க, எல்லா கட்சிக்கும் தானே பொருந்தும். இப்ப என்ன வேற கட்சி வந்தா மட்டும் உடனே ஒரே கையெழுத்துல மது விலக்கை சாத்தியப்படுத்தி இங்க நடைமுறைப்படுத்திடுவாங்களா?
கள்ளுக்கடை திறக்கணும்ன்றாங்களே,
அதுதான் நான் என்ன சொல்றேன், இது ஒரு பரந்த அளவில் விவாதிக்க வேண்டிய ஒன்று. நாங்கள் ஒன்றும் இதை வந்து இந்த நடைமுறை சாத்தியங்கள் எல்லாம் புறந்தள்ளி விட்டு ஒரு ஒரு தட்டையான பார்வையில் விடுதலை சிறுத்தைகள் இது அணுகல் அப்படின்னு புரிஞ்சுக்கூடாது. நடைமுறை சிக்கல்கள் எங்களுக்கும் புரியுது, என்னென்ன இதுல பிரச்சனை இருக்குன்னு புரியுது. அதெல்லாம் புரிந்து கொண்டு தான் இதை பேசுறோம். இது இன்னும் நாம வந்து இது சாத்தியமே இல்லை, இதை செய்யவே கூடாதுங்கிறது அது ஒரு எக்ஸ்ட்ரீம். நாளைக்கே இதை செய்யுங்கிறது அது ஒரு எக்ஸ்ட்ரீம். நாங்க என்ன சொல்றோம், இது என்ன பண்றது, இந்த சிக்கல் இருக்குல்ல, நம்மளுடைய உழைப்பு, நாம இதற்காக கொடுக்கக்கூடிய கவனம், ஆக்கப்பூர்வமான தலைமுறை உருவாக்குவது தான் நம்முடைய அரசியலே. நான் அதான் சட்டமன்றத்திலே சொன்னேன், தமிழ்நாட்டின் கல்வி வரலாறும் தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாறும் வேற வேற கிடையாது. அரசியல் வரலாறே நம்முடைய கல்வி வரலாறு தான். நம்முடைய கல்வி வரலாறு தான் நம்முடைய அரசியல் வரலாறு. நம்முடைய அரசியலே அதுதாங்க. 100 வருஷமா கல்விக்காக நம்ம வந்து மெனக்கிடுறது தான் நம்முடைய அரசியலே. காமராஜர் வந்து முதலமைச்சரானது வந்து எதனால? உட்கட்சி சண்டைனாலயா? ராஜாஜி பதவி இழந்தது எதனால? உட்கட்சி சண்டைனாலயா?
குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தாரு.
கல்வினாலதாங்க. கல்வி தான் 100 வருஷமா இன்னைக்கு திராவிட இயக்கம் இங்க வேரூன்றி நிக்குதே, எதனால? நீதி கட்சியில இருந்து இன்னைக்கு வரைக்கும் திமுக ஆட்சி வரைக்கும் கணக்கு போடுங்க, என்னென்ன நகர்வுகள் எதை எதை தீர்மானிச்சிருக்கீங்க அரசியலை. இப்ப நம்ம அரசியலை எதை கொண்டு நகர்த்துறோம்? நீட்டு விலக்கு வச்சு தானே அரசியல் நகர்த்துறோம். பாஜகவை எதை வச்சு சந்தியில நிறுத்தி கேள்வி கேட்கிறோம்? நீட்டு விலக்கு வச்சு தானே கேட்கிறோம். அப்ப கல்வியில தானே வந்து நிக்குது கடைசியில. அப்ப நம்முடைய அரசியலே கல்வியை வச்சுதான் என்னும் போது அந்த கல்வி எதுக்கு? குடிச்சு பாழா போற தலைமுறையை உருவாக்குறதுக்கா, படிச்சு முன்னேற தலைமுறையை உருவாக்குறதுக்கா?
அப்போ நம்முடைய நோக்கத்துக்கு எதிராக இருக்குன்னு சொல்றோம். இது நம்முடைய நோக்கத்திற்கு, இலக்குக்கு, அர்ப்பணிப்புக்கு, தியாகத்திற்கு, போராட்டத்திற்கு எதிராக இருக்கு. தயவு செய்து அதை வந்து ஏதாவது ஒரு முடிவு கொண்டு வாங்கன்னு சொல்றோம்.
பிரதமர் மோடி பேசும்போது ராகுல் காந்தியோட பேச்சு, அவருடைய செயல்கள்லாம் குழந்தைத்தனமா இருக்கு, குழந்தை தான் வந்து கட்டி அணைக்கும், கண்ணடிக்கும் அப்படின்லாம் பேசியிருக்கிறாரு. ஒரு சிறுவன் வந்து நான் 99 வாங்கியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது அது 100 மார்க்குக்கு இல்லைப்பா, 542 மார்க்குக்கு அப்படின்ற மாதிரி சின்ன கதைகள்லாம் சொன்னார். அதை எப்படி பார்க்குறீங்க?
அவர் தான் கதை சொல்லுவார், நிறைய கதை சொல்லக்கூடியவர் தானே. இந்த பாருங்க, இது என்ன, இது என்னன்னு பாருங்க, இதை சூம் பண்ணி காட்டுங்க, தெரியுதா? எதிர்கட்சி அந்தஸ்து கிடைக்காது, காங்கிரஸ் 50 தொகுதிகள் கூட வெல்லாது. யாரு? மோடி. இப்படி சொன்னவர் தான் 100 சீட்டு ஜெயிச்சுட்டு 99 சீட்டு ஜெயிச்சுட்டு 100ல் 99 ஜெயிச்சதா காட்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு பேசிட்டு இருக்காரு. இவர் சொன்னார 50 சீட்டு கூட தேராது, நான் இப்போ காட்டினேன் 50 சீட்டு கூட ஜெயிக்காதுன்னு சொன்னார்ல, 100க்கு 50 சீட்டா சொன்னாரு மோடி?
இல்லை, இன்னைக்கு சொல்றாரு
இல்ல இல்ல, இது சொன்னார, இது இந்த 50 சீட்டு கூட காங்கிரஸ் ஜெயிக்காதுன்னு சொன்னார, 100க்கு 50 சீட்டுன்னு சொன்னாரா, 543க்கு 50 சீட்டுன்னாரா? அப்புறம் ஏன் இன்னைக்கு மாத்தி பேசுறாரு?
543க்கு தான்.
543 தொகுதிகள்ல 50 தொகுதிகள் கூட காங்கிரஸ் ஜெயிக்காதுன்னு சொன்னவர் மோடி.
ஆனா 3 தேர்தலா 100 தொட முடியல காங்கிரஸ் அப்படிங்கிறார்.
100 சீட்டு ஜெயிச்சு காங்கிரஸ் வந்துருச்சு. இப்ப மோடி இப்ப வாபஸ் வாங்குவாரா? அவர் சொன்னது என்ன? 3 தேர்தலில் இப்ப பாஜக மட்டும் என்ன இந்தியா சுதந்திரம் பெற்ற காலத்துல இருந்து நாட்டை ஆண்டுட்டா இருக்காங்க? 2 சீட்டு ஜெயிச்ச கட்சி தானே 1982லாம் 2 சீட்டு ஜெயிச்ச கட்சி தானே.
ஆமா,
ஆமா, அப்புறம் என்ன இப்பதானே 2 முறை பெரும்பான்மை பிடிச்சாங்க, அதை 3ஆம் முறையா பிடிக்க கூட முடியல, பெரும்பான்மையை பெற முடியல. மைனாரிட்டி பாஜக அரசு, மைனாரிட்டிகளுக்கு எதிரான பாஜக அரசு ஒரு மைனாரிட்டி அரசா மாறி போச்சு.
இல்ல கூட்டணி அரசு தான் சொல்றாங்க.
விந்தை மைனாரிட்டி அரசு தான், மைனாரிட்டி அரசு தான்.
கூட்டணி அரசு தான், மைனாரிட்டி அரசு இல்லைன்றாங்க. இல்ல அமைச்சரவையே பாஜக மட்டும் வச்சிருந்தா
கலைஞர் 2006 கலைஞர் கவர்மெண்ட் வந்து கூட்டணி அரசு தானே, கூட்டணி கட்சி ஆதரவோடு தானே நடந்துச்சு,
இல்ல அமைச்சரவையில கூட்டணிக்கெல்லாம் இடம் கொடுத்தாரா என்ன?
கூட்டணி ஆதரவோடு தானே நடந்துச்சு. அப்படி பார்த்தா அது மெஜாரிட்டில இன்னும் சொல்ல போனா அமைச்சரவையில சேர்க்காமலேயே ஒரு ஆட்சி 5 வருஷம் நடத்தினார் கலைஞர். ஆனா இன்னைக்கு மோடியால அப்படி செய்ய முடியல, அமைச்சரவையில சேர்த்துக்கிட்டு தான் ஆட்சி நடத்த வேண்டிய நிர்பந்தம் தள்ளப்பட்டிருக்காரு. அப்ப எது மைனாரிட்டி அரசு? அதுவே மைனாரிட்டி அரசுன்னா அப்ப இதுக்கு பேர் என்ன? மைக்ரோ மைனாரிட்டி அரசு அப்படி வச்சுக்கோங்க பேர். அப்போ மோடி வந்து அவருடைய வார்த்தைகள் ஆணவத்தில் வெளிப்பட்ட வார்த்தைகள், அகம்பாவத்தில் வெளிப்பட்ட வார்த்தைகளுக்கு இன்னைக்கு மக்கள் ஒரு மரண அடி கொடுத்திருக்காங்க. நாடாளுமன்றத்தில் வந்து கடந்த 10 ஆண்டுகளாக நாடாளுமன்றத்துக்கு வரமாட்டார்.
இல்ல ஆட்சி அமைக்காதவர்கள், ஆட்சி அமைக்க முடியாதவர்கள், தோல்வியை வந்து தழுவியவர்கள் எப்படி வெற்றியை வந்து வெற்றின்னு சொல்லி கொண்டாடுறாங்க, வெற்றி கொண்டாட்டம் போடுறாங்க.
சரி, நீ வெற்றி பெற்ற ஏன் இவ்வளவு சோகத்துல இருக்க?
தோத்து போன நாங்கள் என்ஜாய் பண்ணுறோம், ஜாலியாக இருக்கோம், ஆரவாரமாக பேசுகிறோம், மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறோம், ஒன்றுபட்டு நிற்கிறோம், ஒரே குரலில் பேசுகிறோம். ராகுல் காந்தி பேச்சுக்கும் அகிலேஷ் யாதவ் பேச்சுக்கும் வித்தியாசத்தை பார்க்க முடியல. அகிலேஷ் யாதவ் பேச்சுக்கும் மஹுவா மைத்ரா பேச்சுக்கும் வித்தியாசத்தை பார்க்க முடியல. மஹுவா மைத்ரா பேச்சுக்கும் ஆராசா பேச்சுக்கும் வித்தியாசத்தை பார்க்க முடியல. ஆராசா பேச்சுக்கும் எங்க தலைவர் பேச்சுக்கும் வித்தியாசத்தை பார்க்க முடியல. ஒன்றுபட்டு ஒரே குரலில் நிற்கிறோம். நீங்க காட்டுங்க, நேற்று என்டிஏல இருந்து யாராவது கொந்தளிச்சு எப்படி இப்படி நீங்க கத்தலான்னு யாராவது எதிர்கட்சியை பார்த்து கேட்டாங்க? நேற்று எங்க போனாங்க என்டிஏலாம்? கமுக்கமா வேடிக்கை பார்க்கறாங்க. மோடி இந்த படாத பாடுபடுறத சந்திரபாபு நாயுடு ரசிக்கிறார், நிதிஷ்குமார் ரசிக்கிறார், சிராக் பாஸ்வான் வந்து அங்க தீர்மானம் போட்டுட்டு வர்றாரு பீகார்ல போய் சிறப்பு அந்தஸ்து கொடு அப்படின்னு. அப்போ கூட்டணி கட்சிகளை இன்னைக்கு மோடி இப்படி சந்தியில் நிறுத்தப்பட்டதை பார்த்து அவங்க என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் நேற்று அவங்க சைட்ல இருந்து மோடிக்கு சப்போர்ட்டா 10 பேர் எழும்ப காணோம். இந்த பக்கம் ஆளாளுக்கு எழும்புறாங்க. ஒரு ஆளை பேசும்போது அவங்க பிஜேபி யாராவது குறுக்கிட்டாங்கன்னா இங்க ஒட்டுமொத்தமா ஒரு ஒற்றுமையை பார்க்க முடியுது. நேற்று என்னாச்சு, மோடி தன்னந்தனியே எழுந்து நிற்கிறார். மோடிக்கு ஆதரவா அமித்ஷா தான் எழும்புறாரு தவிர அங்க யார் பிஜேபி மெம்பர்ஸே எழும்ப காணோம். அதே மாதிரி
இல்ல, அவரு பிரதமர் பேசுறான்றதுக்காக அவங்க எழுந்துக்காம இருந்திருக்கலாம்.
இல்லைங்க, மோடி குறுக்கிட்டு ராகுல் காந்தி பேசும்போது குறுக்கிடுறாரு, அப்ப யாருமே வரலையே அவங்க அவருக்கு ஆதரவா. ஏன் அங்க அவ்வளோ ஒரு உளவியலா அவங்க மிகப்பெரிய சிக்கலுக்கு உள்ளாயிருக்காங்க. வெற்றி பெற்றிருப்பது உண்மையிலே இந்தியா கூட்டணி தான். இந்தியா கூட்டணி 237 இடத்தை தாண்டி இப்படி வந்து நிற்கும்னு அவங்க எதிர்பார்க்கல. இந்த காங்கிரஸ் கட்சியை குறைத்து மதிப்பிட்டாங்க, ராகுல் காந்தியை குறைத்து மதிப்பிட்டாங்க, இந்தியா கூட்டணியை குறைத்து மதிப்பிட்டாங்க. இன்னைக்கு அவர்களால் குறைத்து மதிப்பிடப்பட்டவர்கள் ஒவ்வொருவரும் வந்து களத்துல நின்று ரெண்டாவது வரிசையில் நின்று ராகுல் காந்தி முன் வரிசைக்கு வந்துட்டாரு.
இல்ல, இன்னைக்கும் ராகுல் குழந்தைன்னு தானே சொல்றாரு அவரு.
ஏன் அந்த குழந்தைக்கு இப்படி கதறீங்க? அந்த குழந்தை வைத்த கேள்விக்கு பதில் என்ன? அந்த குழந்தை இந்தியா முழுவதும் போய் மக்களை சந்திச்சுட்டு வந்திருக்காரு.
இல்ல, அவரு ஒன்றிய அரசின் எல்லா திட்டங்களை பற்றியும் அவர் தவறா பேசுறாரு.
நீங்க போனீங்களா? என்ன தவறா பேசினாரு? நீட்டு பத்தி அவர் பேசினது தவறா, நீட்டு தவறா?
நீட்டுல ஏதாவது குற்றங்கள் இருந்தா அதை மன்னிக்கவே முடியாதுன்னு மோடி சொல்றாருல.
எங்க நீங்க யாரை தண்டிச்சீங்க? அது நீட்டு விலக்கு கேட்குறோம், இதெல்லாம் நடக்குன்னு தான் சொன்னோம், இது அநீதமான தேர்வு முறைன்னு சொன்னோம். அப்போ சொல்லும்போது இந்தியாவில் எல்லாரும் ஏற்றுக்கிறாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை நம்மளை பார்த்து கேட்டாங்க. இப்போ இந்தியாவில் எல்லாரும் எதிர்க்கிறாங்கல்ல, இப்போ தமிழ்நாடு மட்டும் எதிர்க்கல, தமிழ்நாடு சட்டமன்றம் மட்டும்தானே அன்னைக்கு போட்டது தீர்மானம் முன்வடிவு. இன்னைக்கு கேரளா கேட்குது இல்லை, எல்லாம் ஒவ்வொரு மாநிலம் கேட்குறாங்கல்ல. அப்போ இன்னைக்கு அகிலேஷ் யாதவ் கேட்குறாருல, நாடு தழுவிய அளவில் அது குரலாக மாறிடுச்சுல்ல. அன்னைக்கு நாடாளுமன்றத்தில் அது சரின்னீங்க, சட்டமன்றத்தில் தவறுன்னோம். இன்னைக்கு நாடாளுமன்றமும் அது தவறுன்னு சொல்லுதுல்ல. அன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் அது சரின்னு சொல்லிச்சு, அதனால எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. நாங்கள் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டே தவறுங்குதுல்ல. உச்சநீதிமன்ற நீதிபதியே சொல்றாருல, ஏகப்பட்ட கேஸ் வருது, ஏகப்பட்ட புகார் வருது, இது என்னன்னு பார்க்கணும் அப்படின்னு சந்திரசூட்டே சொல்றாரு.
எந்த உச்ச நீதிமன்றம் அதை கொண்டு வாங்கன்னு சொல்லிச்சோ அந்த உச்ச நீதிமன்றமே இன்னைக்கு அதை பத்தி மாற்று பார்வைகளை முன்வைக்குது. வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கு. அதனால மோடியினுடைய அணுகுமுறை என்பது அப்பட்டமாக அவர் வரமாட்டாங்க, இவங்க ஜெயிக்க மாட்டாங்க, பார்வையாளர் மாடத்தில் தான் உட்காருவாங்கன்னு சொன்னாரு. இன்னைக்கு முதல் வரிசையில் உட்கார்ந்துருக்காங்க. ராகுல் வந்து அவைக்கே வரக்கூடாதுன்னு நீக்கம் பண்ணி அனுப்புனாரு. இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. இவ்வளோ ஜெயிச்ச பிறகு சொன்னாங்க, இவ்வளோ ஜெயிச்சும் பிரயோஜனம் இல்லை, அவங்களால ஆட்சி அமைக்க முடியல, கேண்டீனில் போய் வடை தான் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. வடை வாயால் வடை சுடுகிறவரை வச்சு செய்கிறாங்க. இதெல்லாம் மோடி எதிர்பார்க்கல.
சனாதனத்தை டெங்குன்னு சொன்னவங்க நீங்க அப்படின்னு மோடி சொல்றாரு.
இதெல்லாம் எலெக்ஷன்ல தேர்தல் பிரச்சாரத்தில் ஊர் ஊராக போய் சொன்னார்.
சரி, திரும்பவும் பேசுறாரு அத.
அயோத்தியில் என்ன நடந்துச்சு? நேற்று அயோத்தி நாடாளுமன்ற உறுப்பினரையே வச்சுக்கிட்டு ராகுல் என்ன பண்ணாருன்னு பார்த்தோம்ல. இதெல்லாம் அவங்களுக்கு வந்து தாங்க முடியாத ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. ஊர் ஊரா போய் மோடி என்ன பேசினார், இந்த தேர்தலை அவர் எப்படி சந்திச்சார்? ராமர் கோயில், ராமர் கோயிலை நாங்கள் தான் கட்டினோம். ராமர் வனவாசம் போயிருந்தவரை இன்னைக்கு நாங்கள் மீட்டு கொண்டு வந்து அவருக்கு கண்ணியப்படுத்தியிருக்கோம், அவருக்கு மரியாதை கொடுத்துருக்கோம் நாங்கள். அதுக்கப்புறம் இந்தியா கூட்டணி எல்லாம் ராகுல் காந்தி எல்லாருமே ராமர் கோயில் திறப்பை புறக்கணிச்சிட்டாங்க, இவங்கெல்லாம் இந்துக்களுக்கு எதிரானவன் பிரச்சாரம் பண்ணார். முஸ்லீம்கள் மீது அப்பட்டமான வெறுப்பு பிரச்சாரம், தாலியாக அறுத்துருவாங்க, அதை கொடுத்துருவாங்க, இதை கொடுத்துருவாங்க, மாட்டை கொடுத்துருவாங்க, பசுவை கொடுத்துருவாங்க, என்னென்ன உண்டோ எல்லாத்தையும் எடுத்து அவன் முஸ்லீம்கிட்ட கொடுத்துருவாங்க, எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீடு ஓபிசி இடஒதுக்கீடுன்னு தூக்கி முஸ்லீம்கிட்ட கொடுத்துருவாங்க. இதெல்லாம் செஞ்சு பார்த்தார்ல. அப்போ என்ன நடந்திருக்கணும்? இவருடைய அந்த வெறுப்பு பேச்சுக்கு இந்து மக்கள் வரவேற்பு கொடுத்திருந்தால், அதை ஆதரித்திருந்தால் இன்னைக்கு 400ஐயும் தாண்டி பிஜேபி ஜெயிச்சிருக்கணும். குறிப்பாக அந்த உத்தரப்பிரதேசத்தில் அந்த அயோத்தியில் அவங்க ஜெயிச்சிருக்கணும். அயோத்தியில் அடி, உத்தரப்பிரதேசத்தில் அடி, வாரணாசியில இவர் போன முறை வாங்கின ஓட்டை கூட வாங்க முடியாம இன்னைக்கு அதுல பாதியை வாங்குறதுக்கே பெரும்பாடுபட்டுட்டாரு. ஒரு பிரதமர் வாக்கு எண்ணிக்கையில பின்தங்கி இருக்காருங்கிறது ஜனநாயகத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றம். இது ஒரு புதுமுக வேட்பாளர், நானே பின்தங்கலைங்க, வாக்கு எண்ணிக்கையிலிருந்து கடைசி வரைக்கும் முன்னேறி தான் இருந்தேன் நான். ஆனா மோடி பின்தங்கினார், எத்தனை சுற்று பின்தங்கினார்.
தேர்தலில் வந்து
அதுதாங்க நான் அது எங்க நீங்க வந்து அப்ப நீங்க வந்து அவர் வந்து ஒரு கேரளாலேயோ ஒரு தமிழ்நாட்டிலேயோ ஒரு ராம்நாட்டிலேயோ வந்து நின்றுருந்தா என்ன இருக்கும்? ராகுல் காந்தி வந்து நின்னார்ல, அவர் வடக்கில், நீ வடக்கில் அவரை நிக்க முடியாதுன்னு நின்னாரு, ஜெயிச்சார். தெற்குலையும் நின்னார். நீ வடக்குல செல்வாக்கு, தெற்குல உனக்கு செல்வாக்கு இல்லை. காங்கிரஸுக்கு வடக்குல செல்வாக்கு இல்லை, தெற்குல செல்வாக்கு. அதனால தான் வயநாட்டுக்கு ஓடிட்டாருன்னு அவர் அங்க ரேபரேலியிலே நின்ட்டார்ல, நின்று ஜெயிச்சிட்டார்ல. அந்த போட்டி சவாலை நீ வாரணாசியில நிக்கிறவன் ராம்நாட்டில இருந்து நின்றுக்கலாம்ல. வாரணாசியிலே தண்ணி குடிச்சிட்டேன்னா ராமநாட்டில் என்ன ஆயிருக்கும்? பலாப்பழம் கதை தான் ஆயிருக்கும். ஓபிஎஸ் வாங்கின ஓட்டு தான், அதை கூட மோடி வாங்கியிருக்க முடியாது.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.